கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 14, 15 ரெண்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்க.
பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவா என்னும் ஒரு யூதனுடைய குமாரர் 7 பேர் இப்படிச் செய்தார்கள். பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியையுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாகி அந்த வீட்டை விட்டு ஓடிப்போனார்.
பிரியமான தேவஜனமே, எல்லாரும் பேய் துரத்துறாங்கன்னுட்டு துரத்துறதுக்கு 7 பேர் போயிருக்காங்க. சோத்திரம், அல்லேலூயா. இன்னைக்கு பேய் துரத்துற விஷயத்துல பாருங்களேன், பேய பேசுது. பவுலை அறிவேன், இயேசுவை அறிவேன், நீங்க யாரப்பா அப்படின்னு சொல்லி அந்த அசுத்தாவி எவ்வளவு தெளிவா பேசுது பாருங்களேன். சோத்திரம். பிரியமான தேவஜனமே, மிக மிக முக்கியமான ஒரு காரியம் பாருங்களேன். இயேசு உயிர்த்தெழுந்த ஆண்டவர், இயேசு ஆண்டவர். அவர் சொல்லும் பொழுது அசுத்தாவிகள் போகுது, ஓடுது. பவுல் இந்த இயேசுவை தனக்குள்ளே இரட்சகராக வைத்து, உயிர்த்தெழுந்த ஆண்டவராக வைத்து, அவரோடு அனுதினமும் சம்பாசித்து பேசி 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 அவரோடு உறவாடி உறவாடி அவருடைய சாயலாய் மாறுகிறான். அசுத்தாவிகள் அலறி ஓடுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் யாரோடு அதிகமாய் பேசுகிறீர்கள்? உங்கள் உறவு யாரோடு அதிகமாக இருக்கிறது? இதை நீங்கள் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் அறிவீர்களானால் உங்களுக்குள்ள இந்த வேதத்தினுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இருக்கு பார்த்தீங்களா? இந்த வல்லமை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். என்ன தெரியுமா? உங்க மேல ஒரு தேவ பிரசன்னம் இருக்கும், ஒரு தேவ மகிமை இருக்கும், உங்களை சுற்றிலும் ஒரு அக்கினி இருக்கும். உங்க பக்கத்துல சத்துரு நெருங்கி வர முடியாது, சாத்தான் நெருங்கி வர முடியாது, சாத்தானோ ஏவலோ சூனியமோ நெருங்கி வர முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் பயப்படுற காரணம் தெரியுமா? ஐயோ அவன் சூனியம் வச்சிருவானே, அவன் செய்வனை பண்ணிடுவானே, அவன் அப்படி பண்ணிடுவானே, இப்படி பண்ணிடுவானே. இந்த பயம்லாம் வேண்டாங்க. இதை உடைப்பதற்கு தான் பரிசுத்தாவியனுடைய நிறைவும் உயிர்த்தெழுதலுடைய வல்லமையும் இணைந்து செயல்படும் பொழுது இந்த பிசாசு சொல்லிச்சுல, எப்படி சொல்லிச்சு? இயேசுவை அறிவேன், பவுலை அறிவேன், நீ யாரப்பா?
பவுல மாதிரி நீ வந்துருவியா? எங்களுக்கு பவுல தெரியும், நாங்க பவுல் பக்கத்திலே போறதில்லை. சோத்திரம். இன்னைக்கு ஊழியக்காரங்க நிறைய பாதிக்கப்பட்டு கிடக்கிற காரணமே என்ன தெரியுமா? சூனியத்தினால தான் பாதிக்கப்பட்டு கிடக்காங்க. ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது. ஏதோ பலகீனம் பலகீனம் இருப்பாங்க. அப்படி கிடையாதுங்க. பலகீனத்தை உடைக்கணும், கட்டுகளை உடைக்கணும், நுகத்தை உடைக்கணும், அந்தகார வல்லமை அழிக்கணும். அதான் ஆண்டு சொன்னார்களா, சர்ப்பங்களை மிதிப்பீர்கள், தேள்களை மிதிப்பீர்கள், சத்துடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளும்படி உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், ஒன்றும் சேதப்படுத்த மாட்டாது. எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் என்ன? உயிர்த்தெழுந்த வல்லமையின் அதிகாரம். உயிர்த்தெழுந்த வல்லமை. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறான்னு சொல்றான் பழைய ஏற்பாட்டில். ஆனா புதிய ஏற்பாட்டில் நான் உயிரோடு இருக்கிறேன், உயிரோடு இருக்கிறேன் என்று இயேசு சொல்றார். இதை அறிந்த சீசர்கள் இயேசு உயிரோடு இருக்கிறார், அவர் மறுபடியும் வருவார், வருவதற்கு முன்பதாக உங்களை திருச்சபையில கொண்டு வந்து வைத்து நீங்களும் சீசர்களாய் மாற வேண்டும் என்பதற்காக. இந்த காணொலியின் நோக்கம் என்ன? உயிர்த்தெழுந்த வல்லமையை அறிந்து வாழ்வதற்காக. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வானோர் பூதலத்தோர் பூமியின் நாமங்களாம் முடங்கும்படியாக அதிகாரத்தை கொடுத்து, அந்த அதிகாரத்தை பெற்ற சீசர்கள் அசுத்தாவிகளை துரத்தவும் அதன் மேல் அதிகாரம் பெற்று மகிழ்ச்சியாய் வாழ்ந்தது போல எல்லாருடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி உண்டாக அசுத்தாவிகளை துரத்த அதிகாரத்தை கொடுத்து பயன்படுத்துவீராக. கிருபை தங்கட்டும், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.